ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் எப்பவுமே உங்கள் பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடிட்டுருக்கீங்க. உங்கள் பிரச்சனை உங்களை பார்த்து பயந்து ஓடக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிற மாதிரி ஆடி அமாவாசையில் நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனை உங்களை பார்த்து ஓடும். 12 வருஷம் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ண பலன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். பெரியவா சொன்ன எளிமையான சின்ன தர்ப்பணம் வழிபாடை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி காலையில் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி கமெண்ட்டை பார்க்கும்போது ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் குலதெய்வம் கோயிலுக்கு போனால் எங்களோட குடும்பம் பிரிஞ்சிருது, ஏதோ பங்காளிக்குள்ளே சண்டை வந்துடுது, ஏதோ ஒரு காரணத்தால் பிரிஞ்சிடுறோம், இப்போ தனிமையில் நாங்கள் எங்கள் ஃபேமிலி மட்டும் தனிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல ரெண்டு விஷயம் காரணம். ஒன்று பித்ருவோட சாபம், ரெண்டு குலதெய்வ சாபம். இது ரெண்டும் எப்படி வருது? நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தங்க இறந்து போயிருப்பாங்க. அந்த இறந்து போன திதி அன்னைக்கு நாள் இருக்கு இல்லையா, அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம வீடு தேடி வருவாங்க. அப்படி வர்றவங்க ரொம்ப பசியோடையும் தாகத்தோடையும் வருவாங்க. அப்படி வரவங்களுக்கு நம்ம திதி முறையாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த பசியும் தாகமும் போயிடும். அப்படி நம்ம கொடுக்கல அப்படின்னா அந்த பசி தாகத்தோடையே அவங்க மறுபடியும் அவங்களோட லோகத்துக்கு போகிறாங்க. அப்படி போகிறவங்க மனசு வேதனைப்பட்டு போகும்போது அந்த வேதனை நம்மளோட கர்மாவில் வந்து சேருது. இதன் காரணமாக நம்மளோட குலதெய்வம் நமக்கு அருளை கொடுக்காம அருளை கொடுக்க வேண்டிய குலதெய்வம் தன்னோட கதவை இழுத்து மூடிடும். இதுதான் பிரச்சனை. இது வந்து குலதெய்வம் சாபமா அப்படின்னு கேட்டால், குலதெய்வம் பித்திருக்கு சரியாக பண்ணலை அப்படிங்கிறதுனால கோபமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டு விதத்தில் சரியாயிடும். என்ன அப்படின்னா, நீங்கள் பித்திருக்களுக்கு சரியான தர்ப்பணம் கொடுத்தீங்க அப்படின்னா சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு பண்ணி நீங்கள் வந்து உங்களோட குலதெய்வத்தோட அருளை வாங்கிக்க முடியும். இந்த குலதெய்வம் அப்படிங்கிறதே உங்களோட முன்னோர்களோட ஆன்மா தான் குலதெய்வமாக இருக்கும். அது வந்து ஒரு சில தலைமுறைக்கு முன்னாடி நம்ம குடும்பத்துக்காக நம்மளோட நன்மைக்காக சில ஆன்மாக்கள் வந்து குலதெய்வத்தோட குலதெய்வமாக ஐக்கியமாயிட்டே வரும். இந்த குலதெய்வமே இப்படி தான் வந்திருக்கும். சரி, குலதெய்வம்ன்ற கான்செப்டை ஒரு நாள் நான் டீட்டெயிலாகவே சொல்கிறேன். இப்போ ஒரு வேளை நம்மளுக்கு அந்த திதிலாம் தெரியல, எங்கள் தாத்தா எந்த திதியில் இறந்து போனார் எங்களுக்கு தெரியாது சார், எங்கள் அப்பா சரியாக கொடுக்கல, இப்போ நாங்கள் வந்து எங்கள் அப்பா காலத்துக்கு அப்புறம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம். ஒரு வேளை திதி தெரியல, விட்டு போச்சு, என்ன பண்ணலாம்? இதுக்கு தான் நம்ம சொல்கிறோம் என்னென்னா, நம்மளோட இந்து சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 96 தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. 96 இப்போ இருக்கிற காலத்தில் சாத்தியமே கிடையாது. அதனால தான் 12 அமாவாசை வரும் ஒரு வருஷத்துக்கு. அதில் ஒவ்வொரு அமாவாசையும் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அதையும் முடியல அப்படின்னா 3 முக்கியமான அமாவாசை இருக்குது. ஒன்று ஆடி மாதத்தில் வர அமாவாசை, 2 மகாலபட்சம்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசை, 3 தையில் வர அமாவாசை. இந்த 3 அமாவாசையும் பித்திருக்களுக்கு அவ்வளோ அருமையான அமாவாசை. இதில் முறையாக விரதம் இருந்து சொல்கிறபடி முறையான கோவிலுக்கு போய் தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேருந்தே தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் திருப்தியாகி நம்மளுக்கு அவங்களோட ஆசீர்வாதத்தை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நம்மளோட கர்மா கழியும், நம்மளோட குலதெய்வம் சந்தோஷமாகி அதோட அருளை நமக்கு கொடுக்கும். இதில் சில விசேஷம் இருக்குது. அதாவது குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட நட்சத்திரம் சேர்ந்தால் ரொம்ப விசேஷம். நாளைக்கு வரப்போகிற அமாவாசை ஆடி அமாவாசை இன்றைக்கி சாயந்தரமே சனிக்கிழமை 5 மணிக்கே கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆகிடுது.
நாளைக்கு 5 மணி வரைக்கும் இருக்குது, சரிங்களா? அதனால் நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆத்மகாரகன்னு சொல்லக்கூடிய சூரியனை அடிப்படையாக வச்சு தான் நம்ம இந்த தர்ப்பணமே கொடுக்குறோம். அந்த சூரியனுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமையில் வருது. குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் பூச நட்சத்திரத்தில் வருது, சனியோட நட்சத்திரமான பூசம். இதில் குறிப்பிட்ட சில நட்சத்திரம் இருக்குது. என்ன அப்படின்னா புனர்பூசம், பூசம், அனுஷம், விசாகம், பூரட்டாதி, சதயம், அவிட்டம். இந்த நட்சத்திரத்துலலாம் அமாவாசை வந்தது அப்படின்னா அன்னைக்கு நம்ம ராமேஸ்வரம் போயோ இல்லை வீட்லேயோ தர்ப்பணம் பண்ணோம் அப்படின்னா 12 வருஷம் நம்ம பித்திருக்களுக்கு பசிங்கிறதே ஏற்படாதான். 12 வருஷம் தர்ப்பணம் கொடுத்த பலன் உடனே நமக்கு வந்து சேரும். இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த நட்சத்திரங்கள் வர நாள் நாளைக்கு பூச நட்சத்திரத்தோடு தான் வருது. முடிஞ்சால் நீங்கள் ராமேஸ்வரம் போய் ஒரு தடவை உங்கள் முன்னோர்கள், அதாவது அப்பா இல்லை அப்படின்னா அப்பா, தாத்தா, தாத்தாவோட அப்பா இப்படின்னு உங்கள் தலைமுறையில் தெரிஞ்ச பேர் கோத்திரம் சொல்லி தர்ப்பணம் பண்ணிக்கணும். அதே மாதிரி அம்மா வழியிலையும் அம்மாவோட அப்பா, அவங்களோட அப்பா, அவங்களோட அப்பா இப்படி சொல்லி தர்ப்பணம் பண்ணணும். ராமேஸ்வரம் போய் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. முடியலையா நம்ம வீட்லேயே பண்ணலாம். வீட்டில் எப்படி பண்ணணும்? முதல்ல நாளைக்கு காலையில் வீட்டில் வந்து தர்ப்பணம் பண்ணுறதா இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா கோலம் போடக்கூடாது. அமாவாசை வர அன்னைக்கு வீட்டில் கோலம் போடக்கூடாது. கோலம் போட்டிங்க அப்படின்னா உங்களோட முன்னோர்கள் ஆன்மா அந்த கோலத்தை தாண்டி உள்ளே வர முடியாதான். அதனால் கோலம் போடக்கூடாது. அதுக்கப்புறம் வீட்டை எப்பயும் போல தான் சுத்தமாக வச்சுக்கிட்டு நாளைக்கு ஃபுல்லாக வெஜிடேரியன் தான், நான்வெஜ் எதுவும் சமைக்கக்கூடாது. வெஜிடேரியன் சமைச்சு அவங்களுக்கு படையல் போடுற ஒரு முறை இருக்குது. அதுக்கப்புறம் தர்ப்பணம் இது வந்து எப்படி கொடுக்கணும், இந்த தர்ப்பணம் கொடுக்கறதால நமக்கு என்ன கிடைக்கும், தர்ப்பணம் எப்படி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன் பின்னாடி. அதை கொடுக்கறதால நம்ம கர்மா எப்படி தீரும், உதாரணம் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு வித கர்மா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து கர்மா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் ஒரு 10,000 ரூபாயை ஒரு ரூபாய் காயினாக வச்சுருக்கிறீங்க. இதுதான் உங்கள் கர்மா. இப்போ ஒரு ரூபாய் காயினாக இருந்தால் எப்படி இருக்கும்? அது கிட்டத்தட்ட ஒரு மூட்டை கணக்கில் இருக்கும். நீங்கள் அதை எங்கே போனாலும் தூக்கிட்டு தான் போகணும். ஏன்னா உங்கள் கர்மா உங்கள் கூடயே தானே இருக்குது, தூக்கிட்டு தான் போகணும். தோளில் வச்சு தூக்கிட்டு போகிறீங்கன்னு வச்சுப்போம். எங்கே போகணுன்னாலும் ஒரு 100 கிலோ மூட்டையை தூக்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் எவ்வளோ சிரமம், ரொம்ப கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போகணும். ஒரு வேளை நீங்கள் வந்து இந்த தர்ப்பணத்தை சரியாக கொடுத்தோ இல்லை அமாவாசைகள்லையோ தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மகாலட்சுமி இதுலையோ ஒன்றில் கொடுத்து உங்கள் முன்னோர்களை திருப்திப்படுத்திட்டீங்க, அந்த முன்னோர் சாபம் விலகுது அப்படின்னா அந்த கர்மா அந்த 10,000 ரூபா இருக்குல்ல அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அது என்னவா ஆகும்னா யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து அந்த சில்லறையை வாங்கிக்கிட்டு நோட்டை அப்படியே கொடுத்துட்டு போவாங்க. நோட்டானா 100 ரூபாயாவோ 500 ரூபாயாவோ 1000 ரூபாயாவோ. இப்போ அதை மடித்து பையில் வச்சுப்பீங்க. இப்போவும் அதோட மதிப்பு எவ்வளோ? 10,000 ரூபா தான். ஆனால் இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போவீங்களா? ரொம்ப சுலபமாக எடுத்துகிட்டு போக முடியும். இதுதான் உங்களுக்கு நடக்கும் தர்ப்பணம் கொடுத்ததுக்கப்புறம். இந்த தர்ப்பணம் கொடுக்காத இருக்கக்கூடிய குடும்பங்கள் என்ன மாதிரி பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னா, குடும்பத்தில் எப்பவுமே நிம்மதி இருக்காது, சண்டை சச்சரவுக்கும், மிகப்பெரிய கடனில் மாட்டிக்கிட்டு இருக்க அத்தனை குடும்பமும் ஏதோ ஒருத்தருக்கோட தர்ப்பணத்தை சரியாக பண்ணாமல் மிஸ் பண்ணவங்களா தான் இருப்பாங்க. அடுத்து கல்யாணத்தில் பெரிய தடையை கொடுக்கும், குழந்தை பாக்கியத்தில் கை வச்சிரும். அதுக்கப்புறம் அடிக்கடி விபத்து, வீண் விரயம்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை சிக்கல் கொடுக்கறது எல்லாமே இந்த முன்னோர்களோட சாபம்னு சொல்லக்கூடிய பித்ரு தோஷம் தான். இந்த பித்ரு என்றைக்குமே வந்து மனசறிஞ்சு வந்து நம்ம சந்ததி நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவங்க வந்து சாபம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க மனசில் கஷ்டப்பட்டுட்டு போகிறாங்க இல்லையா, அது உங்களுக்கு சாபமாக மாறிடும். சரி, இப்போ நாளைக்கு பித்ரு தர்ப்பணம் எப்படி கொடுக்கறது, இதை கொடுத்தா என்ன நடக்கும்? பெரியவா கிட்ட ஒரு அம்மா வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு ஒரே பையன், உங்களுக்கு தெரியும் பெரியவா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தவறி போயிட்டான். நிறைய பேர் வந்து அங்கே இங்கே பார்த்ததா சொல்கிறாங்க, பேயா அலையிறான்னு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஒரே பையன் ரொம்ப ஆசை ஆசையாக வளர்த்தேன், இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் இருக்க நிறைய பேர்கிட்ட கேட்டேன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராமேஸ்வரம் போகணுன்னு சொல்கிறாங்க, காசி போகணுன்றாங்க, திலஹோமம் பண்ணுன்றாங்க, சாந்தி ஹோமம் பண்ணுன்றாங்க. நானே ஒண்டி கட்ட ஏதோ இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் மனசு கேட்கல, என் பையனுக்கு இப்படி ஒரு நிலமை வந்துச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு முடிஞ்ச, என்னால் செய்ய முடிஞ்ச ஏதோ ஒரு விஷயத்த கொடுங்க, அது மூலமாக என் பையனுக்கு சாந்தி ஏற்படணும்னு கேட்குறாங்க. ரொம்ப பொறுமையாக கேட்டிருந்த பெரியவா, எப்போவுமே பெரியவா பெரியவா தான், அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. பெரியவா மாதிரி ஒருத்தர் வரவும் முடியாது, பெரியவா மாதிரி ஒருத்தர் செய்யவும் முடியாது, பெரியவா மாதிரி ஒருத்தவங்களால சொல்லவும் முடியாது. சரி, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு பானை நிறைய மோர் எடுத்துக்கோங்க. உங்கள் ஊரில் வயலில் வேலை செய்வாங்கல்ல, வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு மனசார எவ்வளோ ஆசை தீர அந்த களைப்பு தீர குடிக்கிற அளவுக்கு கொடுங்க, போதும், உங்கள் பையனுக்கு சாந்தி தானாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட விஷயம் பாருங்கள், சாதாரணமாக ஒரு மோர். இதுலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சில ஆன்மாவுக்கு சாந்திங்கிறது ஏற்படாமல் இருக்குது, அது வந்து கஷ்டப்படும், நம்ம முன்னோர்கள் வருவாங்க அப்படிங்கிற அந்த சம்பவம் உண்மை அப்படிங்கிறது இந்த சம்பவம் உங்களுக்கு புரிய வச்சுருக்கும். ஏன்னா நான் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அதுக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம்ல, அதுக்காக சொல்கிறேன். சரி, இப்போ வீட்லேயே தர்ப்பணம் எப்படி பண்ணுறது? ஒரு வேளை முடியல அப்படின்னா வீட்லேயே பண்ணலாம், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. யார் யார் பண்ணலாம்? அப்பா அம்மா இல்லாதவங்க எல்லாருமே தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ என்னோடய மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க, நான் கொடுக்கலாமா? தர்ப்பணத்துக்கும் கர்ப்பத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, தாராளமாக கொடுக்கலாம். நான் ஒரே ஒரு பொண்ணு, எங்கள் அப்பா அம்மாவுக்காக நான் கொடுக்கலாமா அப்படின்னா அது அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா பெண்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவனோட சேர்ந்து உட்காந்து தர்ப்பணம் கொடுக்குறப்ப கொடுக்கலாமோ தவிர தனியாக கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி கொடுக்கும்போதே கன்னிகா தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தானம், ஒரு கணவன் கையில் சொந்த அப்பா அந்த பொண்ணை பிடிச்சி கொடுக்கும்போது கன்னிகா தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தானத்தை பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போதே 21 தலைமுறைக்கும் அவங்களுக்கு வந்து சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு புனிதமான தானம் அது, அவங்களுக்கு தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு மனசு கேட்கல, பண்ணணும்னு தோணுது அப்படின்னா உங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச உணவை எல்லாத்தையும் சமையல் பண்ணி வீட்டில் இலை போட்டு அழகாக படைச்சி நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணால் போதும். அது உங்களோட புகுந்த வீடாகவும் இருக்கலாம், பிறந்த வீடாகவும் இருக்கலாம். ரெண்டு வீட்டாரையும் நினச்சி பெண்கள் வந்து வழிபட்டால் போதும். நீங்கள் தனியாக தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது ஒன்றே உங்களுக்கு பெரிய விஷயம். ஏன் அப்படின்னா ராமரும் லக்ஷ்மணனும் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு பழ வகையை தேடி போயிருந்தப்ப எதுவுமே கிடைக்காம அவங்க இது பண்ணிட்டு இருப்பாங்க. தர்ப்பணத்துக்கான நேரம் ஆயிடும். அப்போ வந்து இப்போ இருக்கிற சபரிமலை இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய பம்பா நதிக்கரையில் சீதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த புட்டு மாவு இருக்குல்ல, அந்த புட்டு மாவை அப்படியே வந்து சர்க்கரையில் பிசைஞ்சு அவங்க வந்து உருண்டையாக வச்சு இது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பழம் வகையை தேடி போயிருக்காங்க, கிடைக்கல, ஆனால் பித்திருக்கு கொடுக்க வேண்டிய தர்ப்பணத்துக்கான நேரம் முடிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது, நீங்கள் ஏற்றுக்குங்க மாமா அப்படின்னு சொல்லி தசரதனை நினச்சி அவங்க பிரார்த்தனை பண்ணாங்களாம். உடனே ஒரு உருவம் கை அப்படியே தோன்றி அந்த அவங்க ரெண்டு உருண்டை கொடுத்துருக்காங்க, அதை ரெண்டையும் வாங்கிச்சான். வாங்கிட்டு தசரதனா காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல் ஆசீர்வாதமும் பண்ணாங்களாம். அதேமாதிரி பெண்கள் வந்து உணவை மட்டும் படைச்சி பிரார்த்தனை பண்ணால் போதும். ஆண்களாக இருக்கிறவங்க கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுக்கணும். வீட்டிலேயே கொடுக்கறது எப்படி? உங்களுக்கு தர்பை கிடைச்சிது அப்படின்னா நல்லது. தர்பைனா நாணல், அது கிடைச்சா ரொம்ப நல்லது. இல்லை கிடைக்கல கவலையே படாதீங்க. கருப்பு எள் கட்டாயம் தர்ப்பணத்துக்கு ரொம்ப முக்கியம். எள்ளும் தண்ணியும் தான் தர்ப்பணமே. கருப்பு எள் ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. கிழக்கு முகம் இல்லைன்னா தெற்கு முகம் பார்த்து உட்காந்துங்க. கண்டிப்பாக வீட்டில் குளிச்சு கிழிச்சு சுத்தமாக எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் 8 மணிக்கு மேலே தான் செய்யணும். சூரிய உதயமாகி சூரியனுக்கு நம்ம செய்கிறது எல்லாமே சூரியனை அடிப்படையாக வச்சு தான். அதனால் விடிய காத்தாலே போய் செஞ்சிடாதீங்க சூரியன் வரத்துக்கு முன்னாடியே. சூரியன் வந்ததுக்கு அப்புறம் மத்தியான வேலைகளில் செய்கிறது ரொம்ப நல்லது. இறங்குற சூரியன், அதாவது 4 மணிக்கு மேலே செய்ய வேண்டாம், அதுக்குள்ளேயே முடிச்சிடுறது ரொம்ப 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 நல்லது. சூரியன் வந்ததுக்கு அப்புறம் கிழக்கு முகமோ தெற்கு முகமோ பார்த்து வீட்டில் உட்காந்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தை கீழே வச்சுக்கோங்க. ஒரு செம்பு நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு செம்பில் தண்ணி வச்சுப்பீங்க. வச்சதுக்கப்புறம் அமாவாசையோட கிழமை என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் சொல்லி அந்த கலசத்தில் இருக்க தண்ணியில் என்னென்ன நதிகளை வந்து நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, தாமிரபரணி, இந்த புண்ணிய நதியெல்லாம் இந்த கலசத்தில் இருக்க தண்ணியில் எழுந்தரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு தர்ப்பணத்துக்குரிய அந்த மந்திரம்லாம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். சொல்லலைன்னா தமிழ்லேயே எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நான் தர்பை சொன்னேன் இல்லையா, தர்பை கிடச்சிது அப்படின்னா நல்லது, கிடைக்கலன்னா விட்டுருங்க. ஒரு வேளை கிடச்சிது அப்படின்னா 3 தர்பை எடுத்து மோதிரம் மாதிரி செஞ்சு மோதிர விரலில் போட்டுக்கிட்டு உங்கள் பக்கத்தில் ஒரு பாக்கெட்டில் எள் வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதாவது செம்பில் வச்சுருப்பீங்க. அந்த தண்ணியை விடும்போது வீட்டில் கீழே ஊற்றாமல் இருக்கிறதுக்கு அதை பிடிக்கிற மாதிரி ஒரு தாம்பாளமோ இல்லை ஒரு பாத்திரமோ கீழே வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்கிற இந்த தமிழ்லேயே சொல்கிறேன், அந்த சங்கல்ப மந்திரம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது தமிழில் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓம் பூமே விடும் பரதகண்டம் மேருவின் தென்பால் தேவரும் விரும்பும் புண்ணிய நாட்டில் பொலிவுறு எந்தன் வீட்டில் பித்ருக்கள் தெய்வங்கள் எழுந்து ஆஷாட மாதத்து பூச விண்மீன் நிலவும் நாளில் தர்ப்பணம் செய்வதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி குறிக்கோள் பகிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, பரதகண்டத்தில் பரதகண்டம் மேருமலைக்கு தென்பால் இருக்குது. தேவரும் புண்ணியரும் விரும்பக்கூடிய புண்ணிய நாட்டில் என் வீட்டில் பித்திருக்களும் தெய்வங்களும் எழுந்து ஆஷாட மாதம்னா ஆடி மாதம் பூச விண்மீன்னா பூச நட்சத்திர நாளில் நான் செய்கிற தர்ப்பணத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பம் பண்ணுறோம். இதான் சங்கல்ப மந்திரம்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, தேவர்களே பித்ருக்களே மகரிஷிகளே தர்பையில் அமர்ந்திடுக அப்படின்னு சொல்லிட்டு 3 முறை உங்கள் கையில் எல்லை வச்சுக்கிட்டு தண்ணியை ஊற்றி அந்த எல்லை கீழே ஊற்றணும். அதாவது கீழே இருக்கிற பாத்திரத்தில் அது போய் சேர்ந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஊற்றுருங்க. அடுத்து வந்து தேவர்களே உங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறேன், பிரம்மனே உனக்கு தர்ப்பணம் கொடுக்குறேன், மகரிஷிகளே உங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 3 முறை உங்களோட விரல் நுனியில், அதாவது கொஞ்சமாக எல்லை வச்சுக்கிட்டு விரல் நுனியிலேருந்து தண்ணியை 3 முறை கீழே விடணும். இப்படி விட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் கொடுத்ததா அர்த்தம். அதுக்கப்புறம் இப்போ வந்து உங்கள் அப்பா இல்லை அப்படின்னா அப்பாவோட பேர், அப்பாவோட அப்பா தாத்தா பேர், தாத்தாவோட அப்பா பேர், இதெல்லாம் சொல்லி கோத்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள், நல்லது. தெரியலனா பரவாயில்ல. அதுக்கப்புறம் கையில் எல்லை வச்சுக்கிட்டு அவங்க சொன்னீங்க இல்லையா, அவங்க பேரெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் எல்லை வந்து 3 முறை எள்ளு தண்ணியோடு சேர்த்து கீழே விடணும். இப்போ நீங்கள் கீழே விடுறதெல்லாம் ஒரு பாத்திரத்தில் பிடிச்சிப்பீங்க இல்லையா? ஏன்னா வீட்டில் கீழே விட முடியாது இல்லையா, அப்படி விடக்கூடாது. இப்போ நதிக்கரை அப்படின்னா நதியில் விட்டுறலாம். குளக்கரையாக இருங்க, இப்போ நம்ம அதை ராமேஸ்வரத்தில் பண்ணுறோம்னா அது கடற்கரையாக இருக்கும், அங்கே தாராளமாக விடலாம், பிரச்சனை இல்லை. வீட்டில் அப்படி விட முடியாது, ஏன்னா கால் படக்கூடாது அதில். அதனால தான் கீழே ஒரு பாத்திரம் வச்சு பிடிக்க சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் அம்மா வழியில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கணும். உங்கள் அம்மாவோட அப்பா, உங்கள் தாத்தா, அவங்களோட அப்பா, அவங்களோட அப்பா, 3 பேர் பேரையும் சொல்லி அவங்க கோத்திரத்தை சொல்லி அவங்களுக்கும் எள்ளை கொஞ்சம் கையில் வச்சுக்கிட்டு அதில் தண்ணியை ஊற்றி 3 முறை கீழே விடணும். இது வந்து முறையாக செய்கிற தர்ப்பணம். இப்படி நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து முடித்ததுக்கு அப்புறம் என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, இந்த தர்ப்பணத்து மூலமாக என் தாய் தந்தை உறவினர்கள் கோத்திரம் வழி வந்த அனைவரும் நான் விடுற இந்த எள் நீரால் பரம திருப்தி அடைஞ்சு எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணணும். அதாவது உங்கள் அப்பா அம்மா உங்கள் கோத்திர வழி வந்த அத்தனை பேரும் நீங்கள் கொடுக்குற அந்த எள்ளும் நீராலையும் பரம திருப்தியாகி எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு சொல்லி அவங்ககிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணும். அவங்க திருப்தியாகி உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இப்படி தர்ப்பணம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் பிடிச்சிருக்கீங்க இல்லையா எள்ளும் தண்ணியும், இதை என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது குளமோ ஆறோ இருந்தால் அங்கே போய் ஊற்றிருங்க. இல்லை முடியாது நீங்கள் சிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா கால்படாத ஏதோ ஒரு இடத்துல ஊற்றிருங்க, போதும். வேறு எதுவும் அதை செய்ய வேண்டாம். ஒரு வேளை இதெல்லாம் எங்களுக்கு வராதுன்னா யாரோ ஒரு வைதிகாலை வச்சுக்கிட்டு செய்யுங்க. ரொம்ப பெருசாக செலவாகாது, ஒரு 500 ரூபா ஜாமான் ஒரு 500 ரூபா 1000 ரூபா வரும். இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வர அத்தனை பிரச்சனைக்கும் மூல காரணம் உங்களோட கர்மா. இந்த கர்மாவுக்கு ஒரு ஆணி வேர் வந்து பித்ரு குலதெய்வம் பெண் சாபம் சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சில சாபங்கள் தான் ஆணி வேர். ஒன்று ஒன்றா அறந்துடும். அப்படி அறந்துச்சுன்னா எப்பேற்பட்ட ஆலமரமாக இருந்தாலும் சாஞ்சிரும். கர்மாங்கிற ஆலமரம் சாஞ்சிரும். இதை வந்து நீங்கள் முறையாக பண்ணணும். இதில் தான் விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து மனசார சரி உங்கள் முன்னோர்களை நினச்சி இதை கொடுத்தா அவங்க ஏற்றுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா 100% ஏற்றுப்பாங்க. இதை முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பெண்களுக்கு நான் சொன்னேன் இல்லையா, அப்போ சமைக்கும்போது சில காய்களை சேர்த்து சமைச்சு உணவாக படைச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதில் வந்து பலா பிஞ்சு இருக்கு இல்லையா, பெலாக்காயோட பிஞ்சு, அது வந்து ரொம்ப விசேஷம். கிடைச்சா பண்ணுங்க, கிடைக்கலனா விட்டுடலாம். பிரண்டை ரொம்ப விசேஷம். பிரண்டையை வந்து துவையலாவோ இல்லை சட்னியாவோ ஏதோவோ பண்ணி படைச்சா ரொம்ப நல்லது. கிடைக்கலனா விட்டுருங்க. ஆனால் கண்டிப்பாக வாழைக்காய் எல்லாருக்கும் கிடைக்கும், அதை மட்டும் விடவே கூடாது. வாழைக்காயில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணி படையல் போடுங்க. இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தானம் பண்ணணும். வீட்லேயே பண்ணாலும் தானம் கண்டிப்பாக பண்ணணும். அதுக்காக நான் ஒரு சிம்பிளான வழி சொல்கிறேன். கொஞ்சமாக பச்சரிசி, கொஞ்சம் வெல்லம், அதில் கொஞ்சம் கருப்பு எள்ளு, ஒரு 4-5 வாழைக்காய் துண்டு போட்டு ஏதோ ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது சாப்பிட்ரும். இதுவே பெரிய தானம். இது நிச்சயமாக உங்கள் முன்னோர்களுக்கு பெரிய திருப்தியை கொடுக்கும். இது எதுவுமே முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பசுமாட்டுக்கு ஒரு 16 அகத்துக்கட்டு கீரை, அது முடியலனாலும் ஒரு அகத்துக்கட்டு கீரையாவது கொடுத்து பசுமாட்டை தொட்டு வணங்கி 3 முறை பசுமாட்டை வலம் வரணும். வலம் வந்து உங்கள் முன்னோர்கள் பசியும் தாகமும் இல்லாமல் திருப்தி அடையணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி யாருக்கோ ஒருத்தருக்கு சாப்பாடோ தண்ணியோ வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ நான் சொன்னதில் வீட்டிலே பண்ணுற தர்ப்பணம் கண்டிப்பாக எல்லாரும் பண்ணணும். அதுக்கு எந்த எக்ஸ்கியூஸும் கிடையாது. வீட்டில் தான் பண்ணணும்னு இல்லை, கோயிலில் பண்ண முடிஞ்சால் கோயிலில் பண்ணிட்டு வந்துடுங்க. ராமேஸ்வரம் போக முடிஞ்சால் ராமேஸ்வரத்தில் பண்ணலாம். இதெல்லாம் முடியாதவங்க வீட்டில் கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். எல்லார் வீட்லேயும் அமாவாசை கண்டிப்பாக இருக்கும். அமாவாசை இல்லாத வீடே இருக்காது. என்னென்னா எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க அப்படின்னா எங்கள் தாத்தா பாட்டி இல்லை, அதுக்காக எங்கள் அப்பா கொடுத்தாகணும் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்தில் அமாவாசை கண்டிப்பாக கொடுக்குற மாதிரி இருக்கும். தாராளமாக கொடுங்க. ஆனால் உங்கள் முன்னோர்கள் ஆசி கிடச்சிது அப்படின்னா ஒரு 10 நாளுக்குள்ளேயே அதுக்கான மாற்றம் உங்களை அறியாமலே உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு உடனடியாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த முன்னோர்களோட ஆசைக்கு இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு அப்பாவுக்கும் பையனுக்கும் இருக்கிற அந்த பாண்டிங்கை விட தாத்தாவுக்கும் பேரனுக்கும் இருக்கிற அந்த உறவு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப இதாக இருக்கும். நான் ஊருக்கு போகும்போது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும்னு சில திங்ஸ் வாங்கிட்டு போவேன். ஆனால் அதை விட என் பையன் உங்களுக்கே தெரியும், ஆத்விக் கையில் வச்சு ஏதாவது சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னா எங்கள் அப்பா வந்து கேட்பாங்க, ஐயா என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னு. இதான் சாப்பிட்றேன் தாத்தா அப்படின்னா, தாத்தாவுக்கு கொஞ்சம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் அவன் எடுத்து கொடுப்பான். அந்த கொடுக்குறப்ப எங்கள் அப்பா சொல்லி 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 அது சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அது வந்து நான் எத்தனை வாங்கிட்டு போய் கொடுத்தா கூட அவங்களுக்கு அந்த திருப்தி இருக்குமா அப்படின்னா, பையன் வாங்கி கொடுத்தான்னு திருப்தி இருக்கும். ஆனால் அதை விட பேரன் தாத்தாவுக்காக கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு சந்தோஷம். அதே போல தான் நீங்கள் வந்து உங்களோட 3-4 தலைமுறையோட பேரை சொல்லி அவங்களுக்காக தர்ப்பணம் கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டு அப்படி வாழ்த்திட்டு போவாங்களாம். இது நம்ம சாஸ்திரம் இதுக்காக சில விஷயங்களே வச்சுருக்காங்க. இதெல்லாம் செய்யும்போது இதெல்லாம் நமக்கு கிடைக்கும்ட்டு. அதனால் அவங்களுக்கு ஏற்படுற மன திருப்தியால் உங்களுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் நீடிச்சுக்கிட்டே போகும். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.